இந்த வீடியோல நாம 2024 7 எழுதி 2024 2025 University Registration வந்திருக்கிற மாணவர்களுக்கான அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களும் அதுக்கான சில தீர்வுகளையும் தான் நான் சொல்ல போறேன். நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு வசனத்தை நான் அதையும் சொல்லுவேன், வருடங்கள் தான் மாறும், விடயம் ஒன்றுதான். அதனாலதான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலா வருஷத்துக்கும் சில வீடியோஸ் போட்டுருக்கேன். 2023லயே நான் போட்ட வீடியோங்கிறது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகத்தான். கிட்டத்தட்ட 65க்கு மேற்பட்ட வீடியோஸ் இருக்கு. தமிழ்ல தான், தமிழ்ல பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் அது விஷயம் போட்டிருக்கும். உங்களுக்கு ஏற்பட சந்தேகத்தை போய் பார்த்தீங்கன்னா, டொபிக்கை பார்த்தீங்கன்னாலே அதுக்குரிய வீடியோஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே இருக்கு, மேக்சிமம் இருக்கு. ஏன்னா வருடம் தான் மாறுமே தவிர விடயம் ஒன்றுதான். ஸோ இருந்தாலும் ஒரு ஷார்ட் பீரியட்டா இந்த நிறைய பேருக்கு சில விஷயங்கள் விளங்காம இருக்கும். அப்ப அதனால என்ன செய்ய போறேன்னு சொன்னா ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். எக்ஸ்ட்ரா டீப்பா தேவையானவங்க என்ன செய்யுங்கன்னா வீடியோஸை பாருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் Jamzith Hasan channel subscribe பண்ண விரும்பி இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்க தார ஒரே மிகப்பெரிய ஆதரவு வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது. நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில இணையறதுக்கு விரும்புனீங்கன்னு சொன்னா கட்டாயம் அந்த கீழே 3 நம்பர் போடுவேன். அந்த நம்பருக்கு நீங்க குரூப் லிங்க் மெசேஜ் பண்ணீங்கன்னா ஜாயின் ஆகலாம். பர்சனலா உதவி தேவைங்கிறவங்களும் நீங்க செய்யலாம். அதுல கண்டக்ட்ல வருகிற நம்பருக்கு கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொன்னா டிஸ்பிளேல தோன்ற நம்பருக்கு நீங்க கண்டக்ட் பண்ணீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உதவிகளை செய்யணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra tu.
பேசிக்கா யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷனை பேசிக்கா பார்ப்போம் நாம. அதாவது University Registration பண்ணுனீங்கன்னு சொன்னா அதுல 4 வகையான பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அதாவது 3 பிடிஎஃப் இருக்கும் மொத்தமா. அதுல வந்து 4 வகையான விடயம் இருக்கும். முதலாவது வந்து என்னன்னு சொன்னா நீங்க செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்ணுவீங்க. அதுல எப்படி டவுன்லோட் பண்ண ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு தனித்தனி வீடியோஸ் இருக்கு, பார்த்துக்கொள்ளுங்க. மகாபல ஃபார்ம்ல தனி இருக்கும். நார்மலா வந்து செலெக்ஷன் லெட்டர் ஒன்று இருக்கும், அதோட சேர்த்து மகாபல ஃபார்ம் இருக்கும். செலெக்ஷன் லெட்டருங்கிறது உங்களுக்குரியது, அதை நீங்க பிரிண்ட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மகாபல ஃபார்ம்ங்கிறது வந்து உங்களுக்கு மகாபல ஃபண்ட் தேவைன்னா மட்டும்தான் நிரப்பி அனுப்பணும். உங்களுக்கு தேவையில்லை, நாம அதுக்கு மினக்கிட தேவையில்லைன்னு சொன்னா நீங்க என்ன செய்ய தேவை, மகாபல ஃபார்ம் நிரப்பணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம மகாபல ஃபார்மை நீங்க நிரப்புறதுன்னு சொன்னா நீங்க நேரடியா வந்து மகாபல ட்ரஸ்ட் ஃபண்டுக்கு என்ன செய்யறதுன்னா அனுப்புறது கிடையாது. உங்க ஜிஎஸ் ஊடாக டிஎஸ் மூலமா தான் அனுப்பப்படும். அது மட்டும் இல்லாம நீங்க ஜிஎஸ்ட கொடுத்ததுக்கு ஆதாரமா அந்த மகாபல ஃபார்முக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னா அடியில ஒரு துண்டுச்சீட்டு மாதிரி இருக்கு, அதை வாங்க மறந்துடாதீங்க. நீங்க ஜிஎஸ் கொடுத்ததுக்கான ஆதாரம் வந்து அதுதான். சம்டைம் வந்து ஏதாவது மிஸ் ஆனாலும் இல்லாட்டி ஃபியூச்சர்ல நீங்க மகாபல தேடக்குள்ள உங்களோட பேர் லிஸ்ட் வராமட்டாலும் மகாபல கிடைக்கல என்ன வந்தா உங்களுக்கு இருக்கிற ஆதாரம் அது மட்டும் தான், அதை நான் அமைச்சு கொள்ளுங்க. அடுத்து அதிகமா வந்த ஒரு பிரச்சனைன்னு பார்த்தேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்பொழுது ப்ரொமோஷன் டெக்னாலஜில கோர்சஸ் ரிமூவ் பண்றது சம்பந்தமா ஒரு பிரச்சனை வந்துருந்துச்சு. இந்த கோர்சஸ் ரிமூவ் பண்றது எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, நீங்க ரிமூவ் பண்ணா கட் ஆகுமே தவிர அது மறைஞ்சு போகாது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, கட் ஆகுமே தவிர அது மறைஞ்சு போகாது. 2022ல இருந்து பாக்குறதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் அதுக்கும் தனியாக வீடியோ இருக்கு, அது என்ன செய்யறேன்னு சொல்லி. சிம்பிள் தான். நீங்க என்ன செய்யுங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணக்கூடியதை டிக் பண்ணி போட்டு பெக்காய் டிக் பண்ணுங்க. அது ரிமூவ்ங்கிற வேர்டு இருக்கும், அந்த வேர்டை கிளிக் பண்ணி போட்டு பெக்காங்க. திரும்பி ரெண்டாவது தடவை வந்து பாருங்க, மூணு நாலு தடவை வந்து பாருங்க. அந்த கட்டானது கட்டானமா இருந்துச்சுன்னா அது கட் ஆகிடும். நீங்க எந்த ஒரு இஷ்யூ யோசிக்க தேவையில்லை. நீங்க ப்ரொசஸை கண்டினியூ பண்ணி முடிச்சிட்டீங்கன்னா சரி. என்னன்னா நீங்க நினைக்கலாம் அது ரிமூவ் ஆகலையே, அதுதான் ரிமூவ். அதாவது நீங்க கட் பண்ணி விடுறதுதான் ரிமூவ். அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ள கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பர், இமெயிலை வச்சா ஃபியூச்சர்ல வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களை கண்டக்ட் பண்ண போறாங்க. அதனால வந்து அந்த இமெயிலையும் ஃபோன் நம்பரை என்ன செய்யுங்க, எந்த ஒரு இது அதாவது ஒரு தடவை தான் செய்ய போறீங்கன்னு தெளிவா பார்த்து கொடுங்க. உங்க லைஃப் நீங்க ஒரு எழுத்தை மிஸ் பண்ணீங்கன்னா அங்கே எவ்வளவு கடின வேலை ப்ரோசஸ் பண்ணணும் தெரியுமா? நிறைய பேர் சின்ன சின்ன இது உங்களோட லைஃப்ல ஒரு நம்பர் பார்த்து உங்களை டைப் பண்ண தெரியாம நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகிக்கிறீங்க. ஸோ கட்டாயம் ஒரு தடவை தான் பண்ண போறீங்க, ரெண்டாவது சான்சஸ் கிடைக்காது. அதனால என்ன செஞ்சீங்க, நம்பரை இமெயில் ஐடியை சரியா கொடுத்துக்கொள்ளுங்க. இமெயில் அட்ரஸை கிரெடிட் கார்டு மூலமா பே பண்றேன்னு வச்சிருப்பாங்க, டெபிட் கார்டு மூலமா கூட பண்ணலாம். பேங்கை பொறுத்த வரைக்கும் பர்சனல் சாய்ஸ் வந்து ஒன்று பிஓசி பேங்க், அடுத்தது கொமர்சியல் பேங்க். இது ரெண்டும் பர்சனல் நான் யூஸ் பண்ணிருக்கேன். இந்த ரெண்டு பேங்க் வந்து ப்ரொசஸ் பேமெண்ட் கட்டுற ப்ராசஸ் வந்து ஈஸி. அதுல கொமர்சியல் பேங்க்ல வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் குயிக்கா வந்து என்ன கட் பண்ணப்படும். மற்ற பேங்க்ஸ்ல சில பேங்குகள் வந்து என்ன செய்யணும், குயிக்கா அந்த டிரான்சாக்ஷன் செய்யறது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னா அதிகமா இதில் யூஸ் பண்ணுங்க. மற்றபடி நீங்க என்ன செய்யுங்க, டிரான்சாக்ஷனை வேற பேங்க்லையும் பண்ணி பாருங்க. மற்ற பேங்க் நான் பண்ணப்படல, நான் ஒன்று ரெண்டு பண்ணிருக்கேன், நான் சொல்லலை என்ன பேங்க்னு. ஆனா இந்த ரெண்டு பேங்க்லயும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாம பண்ணும். அது மட்டும் இல்லாம நீங்க பேமெண்ட் பண்ணக்குள்ள ஏதாவது இஷ்யூ ஆகி பேமெண்ட் கட் ஆயிட்டுன்னு சொன்னா நீங்க திரும்பி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் போதுன்ற அர்த்தம் என்னன்னா உங்களோட அப்ளிகேஷன் என்ன செய்யல, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்படலை. இல்ல நீங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் காட்டிட்டுன்னு சொன்னா உங்களோட அப்ளிகேஷன் செஞ்சுட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுன்னு அர்த்தம். சரி, ஃபர்ஸ்ட் டைம் செய்யக்குள்ளே பிடிஎஃப் டவுன்லோட் பண்றதுக்கு டவுன்லோட் லிங்க் வந்து டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. இப்ப இடையால வைத்து இப்ப பாதியில கட்டானது மூலமாவோ ரெஜிஸ்டர் ஆகிட்டு காட்டுது என்ன செய்யலாம்னா ரொம்ப சிம்பிள். உங்க மெயில் இமெயில் ஐடி சரியா கொடுத்துருந்தீங்கன்னா உங்க இமெயிலுக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க அவங்க அந்த அண்டிரேகிங் ஃபார்மும் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெசிப்ட் ஃபார்ம் வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அனுப்பி இருப்பாங்க. அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்க என்ன செய்யலாம், அந்த ஆன்லைன் பேமெண்ட் ரெசிப்ட் மட்டும் தேவைன்னு சொன்னா நீங்க அந்த ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் வந்த மெசேஜ் கீழே ஒரு லிங்க் வச்சிருப்பாங்க, அதை நீங்க கவனிச்சு கொள்ளுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண கூட டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இன்னொரு டவுட் வந்துச்சு, எதை அனுப்புறேன் அதிகமா நிறைய பேர் கேட்டாங்க எதை அனுப்புறேன், அது ஒன்றுமே இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் ரெசிப்ட் இருக்குது, அதை மட்டும்தான் நீங்க ரெஜிஸ்டர் போஸ்ட் வந்து அதிலே அட்ரஸ் இருக்கும். ஆரம்பத்துல அப்ளிகேஷன் அனுப்பக்குள்ள இடது பக்கம் மேல் முனையில யூனிவர்சிட்டி அப்ளிகேஷன் போட்டு அனுப்பியிருப்பீங்க. இந்த முறை யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு அனுப்புங்க, அது மட்டும் தான் வித்தியாசம். மற்றபடி A4 தாளிலே அனுப்பி கொள்ளுங்க, மடிக்காம அனுப்புறது நல்ல.
மடிக்கிறதோட மடிக்காம அனுப்புறது நல்ல. சிக்னேச்சரை மட்டும் யூனிவர்சிட்டியில ஆரம்ப அப்ளிகேஷன் என்ன சிக்னேச்சர் வச்சுக்கோங்க அதே சிக்னேச்சர் வந்து என்ன செஞ்சு கொள்ளுங்க, இதுலயும் பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது வந்து விடயம் வந்து என்ன, இதுல நிறைய கேட்டகரியில உங்களை இன்டேக் பண்றாங்க. என்ன அதுக்கும் வீடியோஸ் இருக்கு, normal intake, waiting list, filling the vacancies. இப்ப இந்த வீடியோ செஞ்சுட்டு இருக்கிறதுல ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது ஸ்போர்ட்ஸ், அடுத்து ஸ்பெஷல் எபிலிட்டி, அப்படி நிறைய கேட்டகரி இருக்கு. ஒவ்வொரு கேட்டகரியும் யூனிவர்சிட்டி என்ன செய்யும்னு சொன்னா யூஜிசி தனிப்பட்ட முறையில பார்க்கும். அதன் அடிப்படையில நார்மல் இன்டேக் தான் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாம் 2 மாசம் 3 மாசம் வரும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அப்பீல் பண்ணிருப்பீங்க. ஸோ அப்பீல் வந்து என்ன செய்யாது, உங்களோட இதை குழப்பாது. அப்பீல்ல நீங்க அது ஒரு தனி கமிஷன் வந்து என்ன செய்வாங்கன்னா யூஜிசியால நிர்வகிக்கிறவங்க அவங்க செக் பண்ணி பார்த்து உங்களோட காரணங்கள்லாம் சரியா இருக்குமென்ற பட்சத்துல என்ன செய்வாங்க, அவங்க உங்களுக்கான வாய்ப்பு தருவாங்க. அது தனி ரெஜிஸ்ட்ரேஷனா வரும். அது எந்த காரணத்தை கொண்டும் என்ன செய்யாது, உங்களோட மற்ற ப்ராசஸை செய்யாது. ஸோ இதுல ஒரு கோர்சஸ் வந்து அதுக்கு ஒரு வெயிட்டிங் வரலாம், வெயிட்டிங் தனியா வரலாம். அதுல வந்து தனித்தனி முறை வரும். அது அப்பீலுக்கு என்ன செய்யணும்னு போட்டிருக்கீங்க, பார்த்துக்கொள்ளுங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம், ஏதாவது கோர்சஸ் மாதிரி வந்து உங்களுக்கு போக விருப்பம் இல்லாட்டி கட்டாயம் யூஜிசிக்கு என்ன செய்யுங்க, கால் பண்ணி இதை பத்தி இன்ஃபார்ம் பண்ணுங்க. சம்டைம் நீங்க தொடர்ந்து அதே யூனிவர்சிட்டியில படிக்கிறேன்னு சொன்னா உங்க டீன் லெட்டர்லாம் கேட்பாங்க. அதனால கட்டாயம் இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. நியூ அப்டேட் அதுதான், கட்டாயம் இன்ஃபார்ம் பண்ணணும். இதுண்டு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வெயிட்டிங்ல கோர்சஸ் விருப்பம் இல்லையானு ப்ரொமோஷன் எக்கனாமிக்ஸ்ல கட் பண்ணி விடுங்க. நீங்க அது இருக்கட்டுமே வரட்டுமே பார்ப்போமேன்னு சொல்லி வச்சு போட்டு ஃபியூச்சர்ல வந்து நார்மலானது வெயிட்டிங்ல கோர்ஸ் வந்தா மாறி போகணுங்கிறது. இல்லாட்டி யூஜிசி வந்து என்ன செய்யணும், உங்களுக்கும் அனுமதிக்கணும், பரவாயில்ல நீங்க என்ன போக தேவையில்லை. அதுக்கு நீங்க யூஜிசி கட்டாயம் கண்டு தேவையில்லாத அலைச்சல் உங்களுக்கு தான் இருக்கும். அடுத்தது வந்து நீங்க ஜிகே ஃபெயில்ண்டா உங்களால எந்த ஒரு ப்ராசஸும் நீங்க பண்ண தேவையில்லை. உங்களுக்கு என்ன செய்வாங்க, கொஞ்ச நாள் எல்லாம் ஒரு லெட்டர் அனுப்புவாங்க, இல்லாட்டி மெயில் பண்ணுவாங்க. அதை மெயில் அதை காணாம அதை பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இல்லாட்டி போஸ்ட்ல வந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எப்ப ஜிகே பாஸ் ஆறீங்களோ அன்றைக்கு தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ். அதுக்குன்னு தனியாக போர்ட்டல் வந்து ஸ்பெஷல் என்ன செய்வாங்க, ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைம்ல என்ன செய்யணுங்கிறது யூடியூப்ல வீடியோ இருக்கு. இல்லாட்டி அந்த டைம்ல கண்டக்ட் பண்ணாலும் என்ன செய்யலாம், அதுக்குரிய லிங்கில் பார்த்தாலே வீடியோஸ் பார்த்தாலே. ஏன்னாடா 2023 2023 24 பெட்சுகளுக்கு வந்து சாரி 2022 20 பெட்சிலேயே வந்த எல்லா பிரச்சனையும் மேக்சிமம் செஞ்சுட்டேன். அதனாலதான் நான் ஏற்கனவே வீடியோ இருக்குன்னு சும்மா டைட்டில் பார்த்தாலே உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். வேற முக்கியமான எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இதே சமயம் காலேஜ் ரைட் முக்கியமான விஷயம், யூனிவர்சிட்டி கூட ஈஸியா செலக்ட் ஆகலாம். காலேஜுக்கு வந்து கொஞ்சம் செலக்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா போன முறை 1.4 செட் ஸ்கோர் இருந்ததெல்லாம் ஆட்கள் தான் நிறைய பாடங்களுக்கு செலக்ட் ஆனாங்க. அது மட்டும் இல்லாம யூனிவர்சிட்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா காலேஜ் கிடைக்காது. இந்த 50 ரூபா காசு கட்டி பண்றதுதான் ரெஜிஸ்ட்ரேஷன். நீங்க யூனிவர்சிட்டிக்குள்ள போய் படிக்கிறது கிடையாது. நீங்க 50 ரூபா காசு கட்டி யூஜிசிக்குள்ள பதிகிறதா ரெஜிஸ்ட்ரேஷன். லாஸ்ட் இயர்ல இருந்து ஃபுல்லா செக் பண்ண தொடங்கிட்டாங்க. யூஜிசில ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு சம்டைம் இன்டர்வியூக்கு கூட வரும் காலேஜுக்கு. எல்லாத்தையும் போய் எல்லா ப்ராசஸ் பண்ணணும். நீங்க டக்குனு என்ன செய்வீங்க, யூஜிசில ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வீட்டை லிஸ்ட் வரும் முன்னேடா, நீங்க இன்னும் இங்கேயும் பஞ்சிருக்கிறீங்க அங்கேயும் பஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன செய்யறோம் நாங்க ரெண்டு பக்கத்துல கேன்சல் பண்றோம்னு மெசேஜ் வரும். இல்லாட்டி காலேஜ் வந்து லாஸ்ட் இயர் செக் பண்ணாங்க. காலேஜ் வந்து என்ன செய்வாங்க, NCOE வந்து இதில் கொடுத்து மினிஸ்ட்ரி ஆஃப் யூஜிசிட்ட செக் பண்ணி யார் யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரேஷனோ அவர்களை என்ன செஞ்சாங்க, ரிமூவ் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா இந்த கெப் பிந்துறதே அதுக்கு தான். 2024 பிள்ளைகள் வந்து என்ன செய்யுங்க, ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணட்டும்னு சொல்லி பண்ணி முடிஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷனை முடிக்கட்டும் பண்ணதுக்கு பிறகு அதுக்கு பிறகு நம்ம கால் பண்ண முடியும். அதுக்கு தான் நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. பண்ணதால பண்ணுனீங்கன்னு சொன்னா இங்க என்ன செய்யாது, உங்களுக்கு என்சிஏ வராது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைச்சிட்டுன்னா யூனிவர்சிட்டி போங்க, அது ஒரு ஃபீல்டு, அது ஒரு துறை. கிராஜுவேட் டீச்சிங்னா அதுக்குன்னு தனி இது ஒன்று இருக்கு. அப்ப மிஞ்சிற பிள்ளை என்ன செய்யணும், காலேஜ் போடும். நீங்க அந்த தோணியில ரெண்டு தோணியில கால் வைக்க போறதால உங்களுக்கு அந்த வாய்ப்பும் இல்லை, வாய்ப்பு கிடைக்கிற இன்னொரு பிள்ளைக்கு இல்லாம போகுது. ஸோ அந்த விஷயத்துல கவனமா இருந்து கொள்ளுங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ங்கிறது இவ்வளவு தான். அடுத்து எதை போஸ்ட் பண்ணணும்னா ஆன்லைன் ரெசிப்டை மட்டும் தான் இப்போதைக்கு போஸ்ட் பண்றேன். அண்டர்டேக்கிங் ஃபார்மை வந்து third form university third registration வர டைம்ல யூனிவர்சிட்டியால கால் பண்ணுவாங்க. அந்த டைம்ல வந்து என்ன செய்யணும்னா என்ன செய்யலாம், அந்த டைம்ல நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். எவ்வளவு காலத்துல வரும்னு கேட்குறீங்க. நார்மலா லாஸ்ட் இயரை பார்க்கக்குள்ள வெயிட்டிங் 2 இல்லாட்டி 3 மாசத்துக்குள்ள வரும். 3 மாச கெப்ல நீங்க எதிர்பார்த்தீங்கன்னு சரி. சில யூனிவர்சிட்டிஸ் வந்து இப்போ ஜெயபுரா என்ன நினைக்கிறேன், ஜெயபுரா அப்படியான கொழும்பு சைட்ல இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் வந்து ஜனவரி பிப்ரவரியிலேயோ கோர்சஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஈஸ்டர்ன் சைட்ல இருக்கிறது மினிமம் ஒரு 6 மந்த் ஆகுது சொன்னீங்க தான். ஏன்னா பழைய பேட்ச் போனால் தான் புது பேட்ச் எடுப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்கு. ஸோ அந்த வருடங்கள் யூனிவர்சிட்டியை பொறுத்து மாறுபடும். அதிலும் சின்ன இது இருக்கு, அந்த யூனிவர்சிட்டியில எடுக்கிற இதுகள் வந்து மாறுபடும். சிலவங்க வந்து ஃபுல்லாகவே ஆன்லைன் சிஸ்டத்துல செய்வாங்க, சிலது வந்து கூகுள் ஃபார்ம் நிரப்பது மூலமா செய்யப்படும், சிலது மெனுவலா செய்யப்படும் யூனிவர்சிட்டி. அது தேர்ட் ஃபார்ம் வர டைம்ல அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ மேக்சிமமான விஷயத்தை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கிற உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதை தொடர்ந்து கொலை சம்பந்தமான வீடியோஸும் கேட்டுருக்கிறீங்க, தொடர்ந்து கொலை சம்பந்தமான டீட்டெயில்ஸ் அது முன்னாயத்தங்கள் அதெல்லாம் ஃபியூச்சர்ல வாரத்துக்கு இருக்கு. அதே சமயம் மற்ற மற்ற இன்ஸ்டியூட் வந்திருக்கு, அதுக்கான வீடியோஸ் எல்லா டைம்ல போட கிடைக்காம போகுது பிஸியால. ஸோ ஃபியூச்சர்ல நான் பார்த்து பார்த்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.